நம்ம Ragavi Samayalல 1 கிலோ மிளகாய், 1 கிலோ தனியா இதை வச்சு நம்ம சாம்பார் பொடி இப்போ அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நம்ம 1 கிலோ அளவுக்கு மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு மிளகாய் நல்லா காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கோம். ரொம்ப கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு 1 கிலோ அளவுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், இது பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், உப்பு, கொஞ்சமாக அரிசி, சாப்பாட்டு அரிசி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கடுகு பொரியிற சத்தம் கேட்குது பாருங்க. உளுந்து சவந்து வந்துடுச்சு. நம்ம அரிசி வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி நம்ம அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கட்டி மஞ்சள் இதை கூட நம்ம போட்டுட்டோம். இதை கூட சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ தனியா நல்லா சிவந்து வந்துடுச்சு சரிங்களா. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். கருவேப்பிலையும் நம்ம லைட்டாக நல்லா காஞ்சிடுச்சு, இருந்தாலும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பார்த்திங்களா. கையால் இது பண்ணாலே நல்லா பவுடர் ஆகுது. இப்போ எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சு மிஷினில் எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து எண்ணெயில் லைட்டாக எண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துருக்கோம். இது வீடியோவில் காட்டல, அதை இப்போ காட்டுறோம். இப்போ நம்ம சாம்பார் பொடி அரைச்சி எடுத்து வந்துட்டோம் பாருங்கள். எல்லாம் வெயிலில் காய வச்சு அதை வறுத்து அரைச்சி பவுடராக்கி எடுத்து வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது, வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இது வந்து எந்தெந்த அளவில் அரைக்கிறோன்றதை உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். Thank you.